ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, ஸோ யூனிட் நைன் தாங்க வந்து பார்த்துட்ருக்கோம் தமிழ் எலிஜிபிலிட்டி பிஜிடிஆர்பிக்கு. ஸோ வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் புக்கை வந்து முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? ஸோ இன்னொரு ஒரு வீடியோ மேக்ஸிமம் முடிஞ்சிருங்க, அவ்வளோதான். இன்று இன்னைக்காட வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து தமிழ் புக்கு ஃபுல்லாகவே வந்து முடிய போகுது. ஸோ அதுக்கப்புறம் நியூ எடிஷனில் இருக்கக்கூடிய சில பார்ட்ஸ் பார்த்து கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அதுவே போதும், அதுவே எனஃப் தான். அதை தாண்டி நீங்கள் வந்து படிக்க தேவையில்ல. இருந்தாலும் அதுக்கப்புறம் சின்ன சின்ன டாபிக்ஸ் சிலது வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருவேன், அதையும் விட்டுறக்கூடாது. ஓகே, நம்ம வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறுபத்தி ரெண்டாவது கேள்வி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோ ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம், அதுக்கான ஆன்சர் பார்த்துட்டு வந்துடலாம் பாருங்க. நவிற்சி அணி என அழைக்கப்படுவது எது அப்படின்னு தான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஸோ நவிற்சி அணி என அழைக்கப்படுவது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தன்மை அணி. ஓகேங்களா? டி தாங்க இதுக்கான ஆன்சர். தன்மை அணி அப்படின்றத வந்து நவிற்சி அணி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுகிறது. அப்ப தன்மை அணி தான் நவிற்சி அணின்னு அழைக்கப்படுகிறது. ஓகே, இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அது மூலம் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஸோ வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை வந்து போட்டு விடுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. எவ்வகைப்பட்ட பொருளாக இருந்தாலும் இயற்கையில் அமைந்த அதன் உண்மையான இயல்பு தன்மையினை கேட்பவர்களின் மனம் மகிழுமாறு உரிய சொற்களை அமைத்து பாடுவது. ஸோ அது பாருங்க, எவ்வகைப்பட்ட ஒரு பொருளாக இருந்தாலும் ஸோ இயற்கையிலே அமைந்த அதனோட உண்மையான இயல்பு தன்மையை கேட்பவர்கள் வந்து மனம் மகிழுமாறு ஒரு அதில் உரிய சொற்களை போட்டு போட்டு கொஞ்சம் அதை கொடுக்கறது வந்து எப்படிப்பட்ட அணி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சூப்பர். எதுங்க? இதுதான் வந்து தன்மை அணி. இதுதான் எப்படி அழைக்கப்படுது? நவிற்சி அணின்னு அழைக்கப்படுது. ஸோ அது மாதிரி இயல்பா இருக்கக்கூடிய தன்மையில கேட்குறவங்க வந்து கொஞ்சம் சந்தோஷம் பண்ணுறதுக்காக கவிஞர் என்ன பண்ணுவார், சில சொற்களை அதில் ஆட் பண்ணி வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து தன்மை அணி. நவிற்சி அணி என அழைக்கப்படுவது எத்தனை வகைப்படும்? செகண்ட் கொஸ்டின் பாருங்க. ஸோ நவிற்சி அணி என அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தோம். எஸ், தன்மை அணி. ஏன் அதை திருப்பி திருப்பி சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆகணும் அப்படின்றதுனால அதை நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நவிற்சி அணி என அழைக்கப்படுவது வந்து பார்த்தீங்கன்னா தன்மை அணி. ஸோ தன்மை அணி எத்தனை வகைப்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வகைப்படும். தன்மை அணி வந்து நான்கு வகைப்படும். ஓகேங்களா? ஸோ பொருள் தன்மை அணி, குணத்தன்மை அணி, சாதித்தன்மை அணி, தொழில் தன்மை அணி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தன்மை அணி வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வகைப்படக்கூடியதாக வந்து இருக்கும். பொருள் தன்மை அணி, குணத்தன்மை அணி, சாதித்தன்மை அணி, தொழில் தன்மை அணி. அடுத்து மூன்றாவது கேள்வி. மெய்யிற் பொடியும் விரித்த கருங்குழலும் கையில் தனி சிலம்பும் கண்ணீரும் வையக்கோன் கண்டளவே தோற்றான் அக்காரிகை தன் சொற்செவியில் உண்டளவே தோற்றான் உயிர். இப்பாடலில் பயின்று வரும் அணி எது? பாருங்க. ஸோ மெய்யிற் பொடியும் உடம்புழுக்க வந்து தூசும் அழுக்கும், விரித்த கருமையான கூந்தலும், கருங்கூந்தலம்னா தலைமுடி விரிச்சு போட்டணும், கையில் ஒற்றை சிலம்போடும், கண்ணு ஃபுல்லா வந்து செவந்து போய் கண்ணீரும். அதை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாண்டிய மன்னன் அப்பவே வந்து பாதி இறந்துட்டான்.
அப்பவே கண்டளவே என்ன பண்ணிட்டான், பாதி இறந்துட்டான். அக்காரிகை தன் சொற்செவியில் அவ சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்ட உடனே மீதி என்ன பண்ணிட்டான், உயிரை வந்து திறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. ஸோ அது அங்கே இயல்பா நடந்த விஷயங்கள் அப்படின்னாலும் அவர் என்ன பண்றாருங்க, தோற்றான், அவன் வந்து உயிர் துறந்தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, இன்னும் அதை நல்லா இது பண்ணி சொல்றாரு. நல்லதுன்னா நீங்க அதை பயின்று வருது. சூப்பர். தன்மை அணி தான் வந்து இதுல வந்து பயின்று வருது. என்ன அணி பயின்று வருது? தன்மை அணி. அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். எவ்வகை பொருளும் எவ்வகை பொருள் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும். பாருங்க, தன்மை அணிக்கான ஒரு விளக்கம். எந்த வகை பொருளா இருந்தாலும் அந்த மெய்வகை விளக்கறதுக்காக, இயற்கையா இருக்கக்கூடிய அந்த பொருளை விளக்கறதுக்காக சொன்முறை தொடுப்பது, அந்த கவிஞர் என்ன பண்ணியிருப்பார், சில சொற்களை தொடுத்து எடுப்பது தான் என்னதுங்க தன்மை தன்மை அணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னா சூப்பர். எதுங்க, எந்த நூல் சொல்லுதுங்க? தண்டி அலங்காரம். பீதா இதுக்கான ஆன்சர். தண்டி அலங்காரம் தான் வந்து இந்த கூற்றை வந்து சொல்லுது. எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பாத்தீங்கன்னா தண்டி அலங்காரம். அடுத்த ஐந்தாவது கேள்வி, இவள் தலையில் எழுதியதோ கற்காலம் தான் எப்போதும். இவள் தலையில் எழுதியதோ கற்காலம் தான் எப்போதும். இவ்வடிகளில் கற்காலம் என்பது. ஸோ புக்கு முடிச்சுட்டோங்க, நம்ம புக் பேக் கொஸ்டின் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சூப்பர். இதுல கற்காலம் எதை சொல்றாங்க? தலையில் கல் சுமப்பது. ஓகேங்களா? ஏன்னா சித்தாளு அப்படின்ற அந்த நாகூர் ரூமி, ஓகேங்களா? ஸோ நாகூர் ரூமி எழுதிய அந்த சித்தாளு அப்படின்ற பாடல்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து ஆஹ் அந்த சுமை சும சுமக்கிறத வந்து சொல்லியிருப்பாரு. அதை தான் வந்து கற்காலம் தான் எப்போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். தலையில் கல் சுமக்கக்கூடியது அந்த சித்தாளை பத்தி சொல்லியிருப்பாங்க. முகமது ரபி அப்படின்னு இயற்பெயர் கொண்ட அந்த நாகூர் ரூமி. பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று வேண்டினார். பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று டேஷ் வேண்டினார். யார் வேண்டினாருங்க? கருணையன் எலிசபெத்துக்காக வேண்டினார். தேம்பாவணியில கருணையன் யாருக்காக வேண்டுவாரு? எலிசபெத்துக்காக வந்து என்ன பண்ணுவாரு? வேண்டுவாரு. ஓகேங்களா? சோ இதுல கருணையன் அப்படின்றது யாருன்னு நம்மளுக்கு தெரியும். கருணையன் அப்படின்னா யாருங்க? சூப்பர். திருமுழுக்கு யோவான், அதாவது அருளப்பன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய திருமுழுக்கு யோவான் தான் கிறிஸ்துவோட வரவு முன்னே சொல்லியிருப்பாரு. அவர் தான் வீரமாமுனிவர் கருணையன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? சோ அவரோட தாயார் தான் வந்து எலிசபெத் அம்மையார். அப்போ வந்து அவங்களோட காட்டுல வாழ்ந்துங்கிறப்போ அவங்களோட துன்பத்தை கண்டு என்ன பண்ணியிருப்பாருங்க, அப்போ வந்து என்ன பண்ணியிருப்பார், வேண்டியிருப்பார். கருணன் எலிசபெத்துக்காக என்ன பண்ணியிருப்பார், வேண்டியிருப்பார். ஓகேங்களா? சூப்பர். வாய்மையே மழை நீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி எது? வாய்மையே மழை நீராகி. ஸோ அந்த வாய்மை அப்படின்ற உண்மையை என்ன பண்றாங்க, மழை நீரா வந்து என்ன பண்றாங்க, உருவகப்படுத்துறாங்க. அப்போ உருவக அணி தான் அதுல வந்து பயின்று வந்திருக்கு. சீதா இதுக்கான ஆன்சர் உருவகம். கலையின் கணவனாகவும் கலையின் கணவனாகவும் சமுதாயத்தின் புதல்வனாகவும் சமுதாயத்தின் புதல்வனாகவும் இருந்து எழுதுகிறேன். இக்கூற்றிலிருந்து நாம் புரிந்து கொள்வது. ஸோ கலையின் கணவனாகவும் கலையின் கணவனாகவும் சமுதாயத்தின் புதல்வனாகவும் இருந்து எழுதுகிறேன். இக்கூற்றிலிருந்து நாம் புரிந்து கொள்வது. சூப்பர். சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே எழுதினார். இதுதாங்க அது வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியது. சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே எழுதினார். ஓகேங்களா? பி தான் அதுக்கான answer. Okay, so book back கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் நான் வந்து விட்டுட்டு இருக்கேன், அது நான் நெக்ஸ்ட் வீடியோல கவர் பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? சரி. காய்மணி யாகு காய்மணி யாகு முன்னர் காய்ந்தன காய்ந்தேன், காய்மணி யாகு முன்னர் காய்ந்தன காய்ந்தேன் இவ்வரிகள் இடம்பெறக்கூடிய நூல் எது? காய்மணி யாகு முன்னர் காய்ந்தன காய்ந்தேன் இவ்வரி இடம்பெறக்கூடிய நூல் எந்த நூல்ல வந்து இது இடம்பெற்றிருக்கு? சூப்பர். எதுலங்க? தேம்பாவணி. தேம்பாவணியில தான் வந்து இது இடம்பெற்றிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ பி தான் இதுக்கான ஆன்சர். தேம்பாவணியில தான் வந்து என்ன பண்ணியிருக்கு, இது வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ எப்படியோ வந்து இந்த இளம் பயிர்கள் வளர்ந்து முதிர்ந்து நெல்மணிகளை காணும் முன்னே வந்து ஒரு தூய மணி போன்ற அந்த மழைத்துளி இல்லாமல் வாடி காய்ந்து விட்டதோ அதுபோல நானும் என்ன பண்ணிட்டேன், என் தாழி எழுந்து வாடுறேனே அப்படின்னு சொல்ல பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பார். காய்மணி ஆகும் முன்னர் காய்ந்தன காய்ந்தேன், அந்த நெல்மணிகள் கா மழை இல்லாம வாடுற மாதிரி நானும் என் தாய் இல்லாம வாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேம்பாவணியில வந்து திருமுழுக்கு யோவான், அதாவது கருணையன் வந்து எலிசபெத் அம்மையாரை பத்தி சொல்லியிருப்பாரு. அடுத்து வாழ்வில் தலைக்கணம் தலைகணமே வாழ்வு என்று, வாழ்வில் தலைக்கணம் தலைக்கணமே வாழ்வு என்று நாகூர் ரூமி யாருடைய வாழ்க்கையை குறிப்பிடுகிறார்? பாருங்க. ஸோ வாழ்வில் தலைகணம் தலைகணமே வாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு நாகூர் ரூமி யாருடைய வாழ்வை வந்து குறிப்பிடுகிறார் அப்படின்னா யாருங்க? சூப்பர், சித்தாலு. பீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சித்தாலோட அந்த வாழ்க்கையை தான் நாகூர் ரூமி என்ன பண்றாரு, குறிப்பிடுறாரு. எப்பவுமே அவங்க தலையில வந்து ஏதோ ஒரு வெயிட்டை வச்சு தலைகணமாவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்தாலு வந்து குறிப்பிடுறாரு. ஸோ இந்த பத்து கேள்விகள் உங்களுக்கு வந்து ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றோம் பாருங்க. எவ்வகைப்பட்ட பொருளாக இருந்தாலும் இயற்கையில் அமைந்த அதன் உண்மையான இயல்பு தன்மையினை கேட்பவர்களின் மனமகிழுமாறு உரிய சொற்களை அமைத்து பாடுவது தன்மை அணி. நவிற்சி அணி என அழைக்கப்படுவது தன்மை அணி தான். அது நான்கு வகைப்படும். ஓகேங்களா? ஸோ நம்ம அங்கேயே பார்த்தோம். பொருள் தன்மை அணி, குணத்தன்மை அணி, சாதி தன்மை அணி, தொழில் தன்மை அணி. மெய்யிற் பொடியும் விரித்த கருங்குழலும் கையில் தனி சிலம்பும் கண்ணீரும் வையக்கோன் கண்டளவே தோற்றான் அக்காரிகை தன் சொற் செவியில் உண்டளவே தோற்றான் உயிர். இதுல பயின்று வரக்கூடிய அணி என்னதுங்க? தன்மை அணி தான். சூப்பர். எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும் சொல்லக்கூடிய நூல் வந்து தண்டி அலங்காரம். இவள் தலையில் எழுதியதோ கற்காலம் தான் எப்போதும். இதுல கற்காலன்றதை வந்து தலையில் கல் சுமப்பதை குறிக்குது. பூக்கையை குவித்தே பூவே புரிவோடு காக்க என்று யார் வேண்டினார்னா கருணையன் வந்து எலிசபெத்துக்காக வேண்டினார். ஓகேங்களா? ஸோ அந்த செகண்ட் கொஸ்டின் வந்து நான் விட்டுட்டு இருக்கேன். டைப் பண்றப்போ உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல நான் கவர் பண்ணி கொடுத்துட்றேன். வாய்மழையே மழைநீர் மழை நீர் ஆகி இத்தொடரில் வெளிப்படுத்தும் அணி. வாய்மை வந்து மழைநீரா வந்து உருவகப்படுத்திருக்காங்க, உருவக அணி. கலையின் கணவனாகவும் சமுதாயத்தின் புதல்வனாகவும் இருந்து எழுதுகிறேன் இக்கூட்டில் நாம் புரிந்து கொள்வது சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே எழுதினார். காய்மணி யாகு முன்னர் காய்ந்தன காய்ந்தேன் தேம்பாவணியில எலிசபெத்துக்காக கருணையன் பாடியது.
வாழ்வில் தலைகணம் தலைகணமே வாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு நாகூர் ரூமி யாருடைய வாழ்க்கையை குறிப்பிடுறாருன்னா சித்தாள் அவர்களுடைய வாழ்க்கையை தான் குறிப்பிடுறாரு. உங்களுக்கான இந்த வீடியோக்கான கேள்விங்க, பள்ளியில் கற்றபின் எது நமது நினைவில் நிற்கின்றதோ அதுவே கல்வி. இந்த கூற்று யாருடையது? ஸோ பள்ளியில் கற்றபின் எது நம் நினைவில் நிற்கின்றதோ அதுவே கல்வி. இந்த கூற்று யாருடையது? Education is what remains after one has forgotten what one has learned in school. ஓகேங்களா? ஸோ இதுதாங்க மொழிபெயர்ப்புலேருந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன், மொழிபெயர்த்தே கொடுத்துட்டேன். பள்ளியில் கற்றபின் எது நம் நினைவில் நிற்கின்றதோ அதுவே கல்வி என கூறியவர் யார்? நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ நம்ம டென்த்து தமிழ் புக்கை வந்து முடிச்சிட்டோம். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவோட முடிக்க போகிறோம். அதை நான் உங்களுக்கு இன்னும் இன்னும் முழுசாக பார்த்துட்டோம் அப்படின்னா மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனல் புதுசாக வந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.